புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் ஒன்பது, இறைவார்த்தைகள் இருபத்து எட்டு பி தொடக்கம் முப்பத்து ஆறு. அக்காலத்தில் இயேசு பேதுருவையும் யோவானையும் யாக்கோபையும் கூட்டிக் கொண்டு இறைவனிடம் வேண்டுவதற்காக ஒரு மலை மீது ஏறினார். அவர் வேண்டிக் கொண்டிருந்த போது அவரது முகத்தோற்றம் மாறியது. அவருடைய ஆடையும் வெண்மையாய் மின்னியது. மோசே, எலியா என்னும் இருவர் அவரோடு பேசிக் கொண்டிருந்தனர். மாட்சியுடன் தோன்றிய அவர்கள் எருசலேமில் நிறைவேற இருந்த அவருடைய இறப்பை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். பேதுருவும் அவரோடு இருந்தவர்களும் தூக்க கலக்கமாயிருந்தார்கள். அவர்கள் விழித்த போது மாட்சியோடு இலங்கிய அவரையும் அவரோடு நின்ற இருவரையும் கண்டார்கள். அவ்விருவரும் அவரை விட்டு பிரிந்து சென்ற போது பேதுரு இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நாம் இங்கேயே இருப்பது நல்லது. உமக்கு ஒன்றும் மோசேக்கு ஒன்றும் எலியாவுக்கு ஒன்றுமாக மூன்று கூடாரங்களை அமைப்போம் என்று தாம் சொல்வது இன்னதென்று தெரியாமலே சொன்னார். இவற்றை அவர் சொல்லிக் கொண்டிருக்கும் போது ஒரு மேகம் வந்து அவர்கள் மேல் நிழலிட்டது. அம்மேகம் அவர்களை சூழ்ந்த போது அவர்கள் அஞ்சினார்கள். அந்த மேகத்தில் நின்று, இவரே என் மைந்தர், நான் தேர்ந்து கொண்டவர் இவரே, இவருக்கு செவிசாயுங்கள் என்று ஒரு குரல் ஒலித்தது. அந்த குரல் கேட்ட பொழுது இயேசு மட்டும் இருந்தார். தாங்கள் கண்டவற்றில் எதையும் அவர்கள் அந்நாள்களில் யாருக்கும் சொல்லாமல் அமைதி காத்தார்கள். சிந்தனை. இன்று இயேசுவின் தோற்ற மாற்ற விழாவை கொண்டாடுகின்றோம். இந்த நிகழ்வுக்கு முன்பாக இயேசு தமக்கு வரவிருக்கின்ற பாடுகள், சாவு, உயிர்ப்பு பற்றி தம் சீடர்களுக்கு கூறுகின்றார். தாம் பலவாறு துன்பப்படவும் மூப்பர்கள், குருக்கள், மறைநூல் அறிஞர்களால் உதறி தள்ளப்பட்டு கொலை செய்யப்படவும் மூன்றாம் நாள் உயிர்த்தெழவும் வேண்டும் என்றும் கற்பித்தார். ஆனால் இதையிட்டு சீடர்கள் அச்சம் கொள்கின்றனர். பேதுருவின் அச்சத்தை இயேசு கண்டிக்கின்றார். மேலும் இந்த உண்மையை சீடர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இயேசு பேதுரு, யாக்கோபு, யோவான் ஆகியோருக்கு ஒரு சிறந்த வாய்ப்பளிக்கின்றார். அதுதான் அவரது தோற்ற மாற்றம்.
நீண்ட பயணங்கள், போதனைகள், புதுமைகள், சீடர்களுடனான தனிப்பட்ட உரையாடல்கள் என்பவற்றை தொடர்ந்து இப்போது இயேசு இந்த மூன்று சீடர்களையும் உயர்ந்த மலை ஒன்றுக்கு அழைத்துச் செல்கின்றார். அப்போது இந்த சீடர்கள் இயேசுவின் போதனைகளை, இன்னும் சிறப்பாக அவரது பாடுகள், சாவை சிந்தித்துக் கொண்டிருந்திருப்பார்கள். அப்போது அவர்கள் முன்பாக இயேசு தோற்றம் மாறினார். அவரது ஆடைகள் வெள்ளை வெளேரென ஒளி வீசின. திடீரென மோசேயும் எலியாவும் அவர்கள் முன் தோன்றினர். இந்த பழைய ஏற்பாட்டு நபர்களின் தோற்றம் இயேசுவை பற்றி பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டவை யாவும் நிறைவேறப் போகின்றன என்பதை சொல்வதாக அமைந்தது. இயேசு தாம் கூறிய வார்த்தைகளை சீடர்கள் முழுமையாக புரிந்து கொள்ளாது போனால் மோசே எலியாவை பார்த்து அவர்கள் புரிந்து கொள்ளுவார்கள் என்று இயேசு எண்ணியிருக்கலாம். மேலும் இயேசு அப்பால் சென்று தந்தையின் குரலொலி மூலம், இவரே என் மைந்தர், நான் தேர்ந்து கொண்டவர் இவரே, இவருக்கு செவிசாயுங்கள் என்பதன் மூலம் சீடர்கள் புரிந்து கொள்ள விளைகின்றார். இவ்வாறு ஓர் சிறப்பான அருளை இயேசு தம் சீடர்களுக்கு வழங்குகின்றார். இயேசுவின் தோற்ற மாற்றம் என்பது ஓர் உண்மையான இரக்கமாகும். இத்தகைய ஒன்றை சீடர்கள் முன்பு கண்டதில்லை. ஆனால் இப்படியான இரக்கச் செயல் மூலம் சீடர்களால் ஏற்றுக்கொள்ள கடினமாக உள்ள அவரது போதனைகளை, சிறப்பாக அவரது பாடுகள் சாவை ஏற்றுக்கொள்ள உதவி செய்கின்றார். விண்ணகத்தில் உள்ள தந்தை தனிப்பட்ட முறையிலே இயேசுவுக்கு சாட்சியாக இருந்தால் இயேசு சொன்னவை யாவும் நம்பத்தகுந்தவையாக இருக்கும். இயேசுவின் போதனைகள் யாவும் எமக்கு முழுமையாக புரிகின்றனவா? எம்மால் புரிந்து கொள்ள முடியாமல் இருப்பவை எவை? எம்மை குழப்பங்களுக்கு அவை கொண்டு வருமானால் நாம் அவைகளை கவனமுடன் கேட்கவில்லை, அவற்றை புரிந்து கொள்ளவில்லை என்பதே அர்த்தமாகும். இந்த நிலையில் நாமும் இயேசுவின் தோற்ற மாற்றத்தை நோக்க வேண்டும். அவரோடு அங்கு தோன்றிய மோசே, எலியா இவர்களை பார்த்தும் அங்கு ஒலித்த தந்தையின் குரலொலியை கேட்டும் இயேசுவிலும் அவரது வார்த்தைகளிலும் நம்பிக்கை கொள்ள நாம் முன்வர வேண்டும். இவரே என் மைந்தர், நான் தேர்ந்து கொண்டவர் இவரே, இவருக்கு செவிசாயுங்கள் என்பது மலையில் நின்ற சீடர்களுக்கான வார்த்தைகள் மட்டுமல்ல, இன்று வாழும் எங்களுக்குமானவை.
செபம். ஆண்டவரே, அச்சத்தையும் சந்தேகத்தையும் எம்மிடம் இருந்து அகற்றும். அப்போது உமது திருவுளத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்பவர்களாவோம். ஆமென்.